மஸ்கிட்டோ மெஸ் போட்டு தண்ணி உள்ள மழை பெஞ்சா சாரல் விழாத மாதிரி போட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏர்லாம் ஈஸியாக போயிடும். கிரில் போடுன்னு நான் பார்த்தேன் மேடம். கவர்மெண்ட்டில் நீங்கள் என்ன பண்ணுறாங்க கான்ட்ராக்டர் பேசி சும்மா ஒரு ரிப்போர்ட் போடுறோம். நீங்கள் மேலே கொஞ்சம் நேற்றுலாம் நான் பார்த்ததுலாம் கிரில்லாம் போடல. இது நல்லா போட்டிருக்கு, இது நல்லா போட்டிருக்கு. இதே மாதிரி மெயின்டைன் பண்ணுங்க, இதே மாதிரி மெயின்டைன் பண்ணுங்க. சரி ஏப்பா, இந்த மிஷின் ஒர்க் ஆகுதா? பேமெண்ட் மிஷின் ஒர்க் ஆகுதா? வாங்க, பேமெண்ட் மிஷின் ஆன் பண்ணுங்க. இது ஒரு எடுத்து போட சொல்லு. எத்தனை கிலோ வருது?
ஒரு மூட்டை
50 50 100 50 100 இருக்கணும்.
தம்பி கொஞ்சம் பின்னாடி வாப்பா. ராஜா, கொஞ்சம் தம்பி கொஞ்சம் பின்னாடி. சார், சார், எம்எல்ஏ சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க சார்.
ஓகே சார், 50 340 அந்த இதோட போச்சுன்னா 50 100.
முன்னால் வாங்க சார்.
இன்னும் வேறு எதனா ஒரு மூட்டை இருந்தால் இருந்து காட்டு. இங்கே இல்லாமல் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வாங்க, எடுத்துகிட்டு வாங்க.
சுகர் மூட்டை சுகர் மூட்டை எடுத்துட்டு வாப்பா. ஏ துரை.
போயிருக்கா? ஏன்னா இப்போ இல்லை, யார் ஏ யாருங்க ப்ரொபோசல் அனுப்பிச்சு நேற்று வந்தீங்கல்ல? ஏன்னா இப்போ அரசு முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு எல்லா குடோனும் இப்போ மாடிஃபை பண்றாங்க.
கொஞ்சம் பின்னாடி வந்துருப்பா, வச்சுட்டு பின்னாடி வாப்பா. பின்னாடி வந்து.
அதெல்லாம் போட்டு பண்ணிடலாம். கரெக்ட் கரெக்ட், ஓகே ஓகே, கரெக்டாக. மாவட்டங்களில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க ஆய்வுகளை மேற்கொண்டோம். இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டத்திலே காலையிலிருந்து பல்வேறு பகுதிகளில் ஆய்வு செய்துவிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்ட அரங்கிலே பல்வேறு அரசு துறை அலுவலர்களிடம் இந்த மாவட்டத்தின் வளர்ச்சி குறித்து ஆலோசனைகளை கேட்டு அறிவுரைகளை வழங்கியிருக்கின்றோம். பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருக்கின்றோம்.
இந்த மாவட்டத்தில் இந்த ஆய்வு கூட்டம் திருப்திகரமாக இருந்ததா? திட்டங்கள்லாம் செயல்படுத்திருக்காங்களா?
முழு திருப்தியாக இருந்தது.
இது
காலையில சிப்காட் சென்றோம். சிப்காட் கிராக்ஸ் நிறுவனத்தை போய் நாங்கள் பார்வையிட்டோம். அந்த கிராக்ஸ் நிறுவனத்திலே குறிப்பாக எங்கள் குழுவானது ஏதாவது இது மாதிரி நிறுவனத்துக்கு போகும்போதெல்லாம் நேற்றும் கடலூருக்கு சென்றோம். போகின்ற பொழுது அங்கே பணியாற்றக்கூடிய அங்கே அந்த கம்பெனியில வேலை செய்யறவங்க எந்த நாட்டை சேர்ந்தவர், எந்த பகுதியை சேர்ந்தவர்கள் குறிப்பாக நாங்கள் கேட்போம். அப்படி கேட்கின்ற பொழுது இன்றைக்கு 3000 பேர் வேலை செய்யக்கூடிய அந்த நிறுவனத்தில் குறிப்பாக இந்த விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த 95% பேர் ஒரு 15 கிலோமீட்டர் ரேடியஸ்ல அங்க ஒர்க் பண்றாங்கன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். காரணம், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி சிப்காட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அயல் நாடுகளுக்கெல்லாம் சென்று தொழில் ஊக்குவிப்பதற்காக தமிழ்நாட்டில் நீங்கள் தொழில் தொடங்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இன்றைக்கு இத்தனை தொழிற்சாலைகள் வந்திருக்கின்றது. அதில் நம்முடைய மாவட்டத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் 3000 பேர் அங்கே வேலை செய்கின்றார்கள். மிகப்பெரிய பெருமை. சகோதர சகோதரிகள் அங்கே ஒர்க் பண்றாங்க. இன்னும் பல்வேறு ஃபேக்டரிஸ் அங்கே வரப்போது அப்போது இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த நம்ம ஆட்கள் வந்து பயன்பெறுவாங்க.
விழுப்புரம் மாவட்டத்தோட தாட்கோட செயல்பாடு எப்படி சார்?
விழுப்புரம் மாவட்டத்தின் தாட்கோ செயல்பாடு மிக அருமையாக இருக்கின்றது. இன்னும் நம்முடைய உறுப்பினர்கள்லாம் இன்றைக்கு நல்ல ஒரு விவாதத்தை சொல்லியிருக்காங்க. பல்வேறு பேருக்கு லோன் தரணும், அந்த லீட் பேங்க் ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு பல்வேறு விதமான லோன், என்னென்ன லோன் தரீங்கன்னு சொல்லி கேட்டோம். ஒரு டாக்டருக்கு 3.5 கோடி லோன் கொடுத்துருக்கேன்னு சொன்னாங்க. எங்க உறுப்பினர் இன்னும் என்னென்ன லோன்லாம் கொடுக்கலாம்னு கேட்டாங்க. எல்லா லோனும் கொடுக்குறோம்னு சொன்னாங்க. திருப்திகரமா இருக்கு.
இந்த மருந்து பூங்காவோட செயல்பாடு ஆரம்பிச்சாச்சு. மருந்து பூங்கா.
மருந்து பூங்கா இன்றைக்கு நாங்க அங்கே போல பத்தி விவாதங்கள் இன்னைக்கு நடக்கல. உண்மைதானே சொல்லலாம்.
சுய உதவி குழுக்கள்லாம் இங்க வந்து இப்ப தனித்தனி நிறுவனங்கள் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ட்ரை பண்றாங்க சார். அதே மாதிரி அவங்களுடைய பொருட்களை வந்து வெளியில விற்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சார்.
சுய உதவி குழுக்களை, மகளிர் சுய உதவி குழுக்கள் என்பதை உருவாக்கியது இன்றைய முதலமைச்சர், அன்றைக்கு துணை முதலமைச்சராக அந்த துறையை வகித்தவர்.
டெரகோட்டான்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார் தமிழ்நாட்டுக்கு.
அவர் உருவாக்கிய அந்த மகளிர் சுய உதவி. இன்னைக்கு காலையில நாங்க பூமாலை வணிக வளாகம்லாம் போயிருந்தோம். அங்கே சுய தொழில் செய்யக்கூடியவர்களாம் பார்த்தோம். எப்படி மார்க்கெட்ல போய் பார்த்தோம், எப்படி வியாபாரங்கள் இருக்குன்னு அவங்க செய்யற அந்த பொருட்களை இங்க வந்து விற்கிறாங்க. நீங்க கேட்கிற மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணணும்.
பூமாலை
ஆமா, மார்க்கெட்டிங் விற்பனைக்கு சரியான இல்ல.
மார்க்கெட்டிங் அதுக்கு உண்டான ஆலோசனை நீங்க வழங்கிருக்கோம்.
யூஜி திண்டிவனம் விழுப்புரம் நகராட்சியில் யூஜி முடிஞ்சிருச்சா சார்? முழுமையாக பயன்பாட்டு கொண்டு வந்துட்டோம்.
இல்ல, இன்னைக்கு வந்து விழுப்புரம் நகராட்சியில நம்ம மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கின்றார். இன்றைக்கு நீண்ட நேரம் அதை பத்தி தான் பேசணும். யூஜிடி ஒர்க் முடிஞ்சது.
போதும்.
எஸ்டிபி பிளான்ட் இன்னைக்கு வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்குன்னு சொன்னாங்க. விரைவில் முடித்து அது பயன்பாட்டுக்கு வரும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நாங்களும் விரைந்து முடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி கூறியிருக்கோம்.
நன்றி. போதும், நன்றி நன்றி நன்றி.
ஓகேவா?
இது போடுங்க, போதும் போதும்.